அவன் சொல்கிறான், உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும் ஆண்டவரே. உம்முடைய ஆவி என்னை பலப்படுத்தவில்லை என்றால், உம்முடைய ஆவி என்னை எடுத்து நிறுத்தவில்லை என்றால், உம்முடைய ஆவியினாலே நான் தேற்றப்படவில்லை என்றால், நான் எந்த நேரத்திலையும் விழுந்து போவேன். நான் எந்த நேரத்திலையும் என்னுடைய சத்துருக்களால் தோற்கப்படுவேன். ஐயா, நான் வலிமை உள்ளவன் தான், என்னிடத்திலே பலம் இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது, மில்ல மிகப்பெரிய வலிமை. என்னை கண்டு அநேகர் அஞ்சுகிறார்கள், என்னை கண்டு அநேகர் பயப்படுகிறார்கள், சரிதான். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறதை நான் உணரவில்லை என்றால், தேவனுடைய ஆவியானவர் பரிசுத்தமான சிந்தையின் வழியாக என்னை அவர் நடத்தி செல்லவில்லை என்றால், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு வலிமையான சாட்சியை கொடுக்கவில்லை என்றால், எந்த நேரத்திலும் என்னை என் பின்னே தொடர்ந்து கொண்டிருக்கிற பாவங்களானாலும் சரி, சத்துருக்களானாலும் சரி, எதிர்ப்புகளானாலும் சரி, எதிரிகளானாலும் சரி, பிரச்சனைகளானாலும் சரி, என்னை கீழே விழ தள்ளும். ஆகையாலே தேவ ஆவியானவரே, உம்முடைய ஆவி என்னை விட்டு எடுத்துக் கொள்ளாதேயும் ஆண்டவரே.